Hi friends, welcome to Sumathi Akka Samayal. இன்றைக்கி ஜாலியாக பேச்சுலர் குக்கிங் பண்ணி என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டீமோடு போயிட்டுருக்காங்க. எஸ், இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இன்றைக்கி சமைக்க போகிறது வந்து நான் தாங்க. ஸோ சுமதி அக்கா சமையலோட நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறத வந்தவங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும். சரி மலைங்க, பசி வேற உயிர் போகுது. ம் பாட்சா பாய் இது தெரிஞ்சுதான் எஸ்கேப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
வெள்ளனே கொஞ்சம்.
நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லோரும் போயிட்டாங்க, நான் தான் லாஸ்ட் ஆள் போயிட்டுருக்கேன். இடத்துல இறங்கணுங்க, இறங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீட்டுக்கு தாங்க போகணும். ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த சோலாரை கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணி போகணும். சோலார் இருக்குது இதில். எங்கள் குக்கிங் இன்னைக்கு.
ஹாய், எங்கடா குக்குறது? இங்கே குக்கருக்குள்ள குக்கிரும் போட்டுருக்குது.
ஸோ நீட்டாக அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு.
சாப்பாட்டுக்கு உலக கொதிக்குது.
சாப்பாட்டுக்கு ஒலை வச்சாச்சு. ஸோ கறி சமைக்க இன்னொரு அடுப்பு ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இந்தா அது பக்கத்தில் இருக்குங்க. அப்படியே சைடில் தள்ளா அந்த அடுப்பு தெரியும்.
தள்ளிடுங்க.
இருப்பா பிடிக்கிட்டான்.
ம் ஸோ இது வந்து அஜஷன் அடுப்பு. அப்படியே வெயில் அடிக்குது, அப்படியே டார்க் ஆகுது. கீழே விவசாயங்கள்லாம் தெரியுதா? நீங்கள் எல்லாம் காய்கறிலாம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. உதவி நம்ம சேக் பாய், அப்புறம் துறை என்ன காய் சொல்லுங்க.
ஹாய், செஃப் மாறிட்டாருங்க.
ஓகே,
சிக்கன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு போறாரு.
என்ன நிறைய ஊற்றுங்க. பெப்பர் பொடி இருக்கு மட்டும்.
அதுக்கு அதுக்கு நமக்கு ஒரு ஆகாத வேலை போல. இவர் தாங்க குக்கு, ரொம்ப தீவிரமாக குக்கிட்டு இருக்காரு.
கொஞ்ச நேரத்தில் சிக்கன் ரெடி ஆயிடுங்க, வாங்க சாப்பிட்டு போகலாம்.
அடுத்து இப்போ தக்காளி போடுறாருங்க.
தக்காளி மல்லித்தழை போடுறாரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாரு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா, சட்னி,
சிக்கனை போடுறாரு. கையில் போடுறாரு.
சிக்கன் சாவியா காணோம். என்ன
வந்த கையில் வச்சு பாருங்க. கையில் வச்சு. சாப்பாடு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
காமிங்க வீடியோ காமிங்க.
தண்ணி ஊற்றுறாரு. சுடுதண்ணி கொஞ்சமா
ஆ போதும் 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 இப்போ போதும். அப்புறம் மறுபடியும் வச்சுக்கலாம்.
வச்சிருந்தா.
இது பற்றணும். சரி சாப்பாடு இறக்கிடலாம். சாப்பாடு இறக்கிட்டு மெயினில் ஏற்றிடலாம்.
ஆ ஓகே.
உப்பு பார்க்குறாரு. ஏய் சாப்பாடு போகுது, அதுக்கு தான்.
அப்படியே லைட்டாக வாசத்துக்காக மல்லி போடுறாரு நம்ம சேக்கண்ணே. எங்கள் ஊரில் தென்னந்தோப்புல தம் தென்னந்தோப்பு கடியில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இங்கே அவக்கோட மரத்துக்கடியிலையும் பிச்சிஸ் மரத்துக்கடியிலையும் உட்காந்து சாப்பிட்றோம். சூப்பர் சமையலுங்க. நான் தான் பண்ணேன், நானே. ஓகே காய்ஸ், கிளம்பியாச்சு. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கேருந்து நம்ம கார் ரீச் ஆக.
கூடு பாருங்க. ஏன் குருவி கூடு.
குருவி கூடு.
தெரியாது சரி.
நம்ம Party முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. வரும்போது நல்ல மழை, போகும்போது நல்ல வெயில். வாவ், ரெயின்போங்க. ம்.